இப்போ வந்து நம்ம இட்லி ஊற்றிட்டோம். இட்லி மாவில் அஸ் இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, வித்தியாசமாக ஒரு கார இட்லி செய்ய போகிறோம். ஒன்றில் வந்து கேரட் வைக்கிறோம். எப்படியும் பார்த்து தான் போடணும்.
இந்த கேரட் எடுத்து கீழே கொஞ்சம் வேகமாக அதிகமாக இருக்கும்.
இதுக்கு மேலே மல்லித்தழை வச்சிட்டோமா. அடுத்த இட்லியில் என்ன வைக்க போகிறோன்னா தக்காளி சட்னி.
முந்திரி.
தக்காளி சட்னி வச்சிட்டோமா. என்ன பண்ணுவோம்?
இதோட
மீன் குழம்பு, மீனோடி ஊற்றி மீன் குழம்பு. அதுக்கு மேலே கொஞ்சம் மல்லித்தழை. இப்போ இதில் எல்லாம் என்ன பண்ண போகிறோம்னா, ஒரு முந்திரி அப்படியே டச் பண்ணி வச்சிருவோம். அப்புறம் இதில் ஒரு முந்திரி. இப்படி இது வந்து பூண்டு பொடி. காரமான இட்லி.